அத்தியாயம் ஆறு. சரியாக பத்து மணிக்கு பாத்துமாவின் ஆடு வரும். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு பாத்துமாவும் கதீஜாவும் வருவார்கள். பாத்துமாவின் மனதில் பிணக்கம் இருக்கிறதோ என்னமோ. நாத்தனார்களுடனும் உம்மாவிடமும் தங்கையிடமும் பேசுகிறாள். வீட்டு வேலைகள் செய்கிறாள். கிழங்கு புட்டு தின்கிறாள். வெறுஞ்சாயா குடிக்கிறாள். ஆட்டுக்கு கஞ்சி தண்ணீர் கொடுக்கிறாள். கொச்சுண்ணி வந்ததும் நான் பால் திருட்டை பற்றி சொன்னேன். கொச்சுண்ணி சொன்னான், நான் சொன்னேன் கொஞ்சம் பால் கொடுக்க. பாத்துமா போய் என்ன பண்ணிட்டா தெரியுமா? நாலு வீட்டுக்கு பால் கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டா. ஒரு சாயா கடைக்கு கொடுக்க நானும் ஏற்பாடு செய்திருந்தேன். எனக்கும் கதீஜாவுக்கும் கூட சாயாவுக்கு பால் தரமாட்டேங்கிறா. அப்படியா விஷயம்? அப்படின்னா கொச்சுண்ணியும் கதீஜாவும் கூட பால் திருட தயங்க மாட்டார்கள் இல்லையா? நான் பாத்துமாவிடம் கேட்டேன், நீ ஏன் கொச்சுண்ணிக்கும் கதீஜாவுக்கும் கூட பால் தரமாட்டேன்னு சொல்லுற? பாத்துமா சொன்னாள், பால் விற்று கிடைக்கிற பைசாவை கதீஜாவோட வாப்பா தானே வாங்குறாங்க. அப்புறம் எல்லாருமே இதுவரையிலும் பாலில்லா சாயா தானே குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ மட்டும் என்னவாம் இவ்வளவு ஆசை? நான் குடிக்கிறதுனாலயா? நீ இவ்வளவு பெரிய கருமையா போயிட்டியே. கதீஜாவோட வாப்பா சீட்டு பிடிச்சிருக்காங்க, அதுக்கு கொடுக்க பணம் வேண்டாமா பெரிய அண்ணன்? அதுவும் சரிதானே என்றெல்லாம் யோசித்து கொண்டிருந்த போது சுலைமான் மூன்று அன்னாசி பழங்களுடன் வந்து என்னிடம் தந்துவிட்டு சொன்னான், சீமப்புர்த்தி மச்சான், நல்லா இருக்கும். நான் அதில் ஒன்றை எடுத்து தோலை சீவி பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு துண்டு வீதம் கொடுத்து நானும் தின்று கொண்டிருக்கும் போது அபு அவனது அத்தனை கௌரவத்தோடும் வந்து ஏறினான். ஓ, பணக்காரனா இருந்தா இப்படியெல்லாம் தான், அவன் தொடர்ந்து சொன்னான். எனக்கு தான் புர்த்தி சக்கத்தர யாரும் இல்லை. இன்னைக்கு பெரிய அண்ணனுக்கு ஒரு விருந்து வைக்கவும் ஏற்பாடாகுது. என்ன விருந்து? ஒரட்டியும் ஈரலும் சாயாவும். நீயும் என் கூட சேர்ந்துடு. என்ன யாரும் கூப்பிடலையே. பெரிய அண்ணன் ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? நப்பியான பெரிய அக்கா சின்ன அண்ணனுக்கும் அனீஃபா அண்ணனுக்கும் நேத்தைக்கு பால் சாயா கொடுத்து அனுப்புனத? பால் சாயாவா? ஆமாம். உனக்கு தரலையா? நான் அவங்க மூக்குக்கு பக்கத்தில் இருக்கிறதால எனக்கும் ஒரு சிங்கிள் டீ கிடச்சிது. ஆச்சரியம்தான். பாத்துமா அப்துல் காதருக்கும் ஹனீஃபாவுக்கும் கூடவே அபுவுக்கும் பால் சாயா கொடுத்து அனுப்பியிருக்கிறாள். இதில் ஏதாவது ரகசியங்கள் இருக்கும். பாத்துமா பால் சாயா கொடுத்து அனுப்புனதற்கான காரணம் ஹனீஃபா காக்கா ஸ்ட்ரைக் செய்தது தான். என்ன ஸ்ட்ரைக்கு? பெரிய அக்காவுக்கு குப்பாயம், கதீஜாவுக்கு ஜம்பர், அப்புறம் கிழிஞ்ச துணிகளெல்லாம் தச்சு கொடுக்கறது ஹனீஃபா அண்ணன் தான். முந்தா நாளும் என்னமோ துணி தைக்க கதீஜா வந்தப்போ தச்சு தர விருப்பம் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க ஹனீஃபா அண்ணன். இனிமேல இப்படி திருப்பி அனுப்பாமல் இருக்கிறதுக்காக கொடுத்த லஞ்சம்தான் பால்சாயா. அப்துலுக்கு கொடுக்க காரணமோ அது வந்து பெரிய மச்சான் சின்ன அண்ணனுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு. சின்ன அக்காவை பார்த்து அண்ணன் பணத்தை திருப்பி தரலைன்னா கேஸ் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஒன்னாம் பிரதி பெரிய மச்சான், ரெண்டாம் பிரதி பெரிய அக்கா, மூணாம் பிரதி கதீஜா. அதுவும் போதாதுன்னா ஆட்டையும் ஜப்தி செய்ய வைப்பாங்களாம். அப்படி எதுவும் செய்துடாம இருக்கிறதுக்கு தான் சிங்கிள் பால் சாயா. இப்படியாக பாத்துமாவின் ஆட்டின் பால் லஞ்சமாகவும் பயன்படுகிறது. அபு சொன்னான், குட்டம்பிள்ளை வர்றாரு. உண்மைதான். தபால்காரர் குட்டன்பிள்ளை படியேறி வந்து ஒரு பார்சலை என் கையில் தந்தார். நான் கையொப்பமிட்டு கொடுத்தேன். குட்டன்பிள்ளை போன பிறகும் நான் அந்த பார்சலை பிரித்து பார்க்கவில்லை. உமா கேட்டாள், அந்த பொதிக்குள்ள என்னடா இருக்கு? நான் சொன்னேன், என் புதிய புத்தகம் பத்து காப்பி வெளியிட்டவங்க சன்மானமாக அனுப்பி வச்சிருக்காங்க, போதுமா? உமாவுக்கு தெரிய வேண்டியது, வித்தா பணம் கிடைக்குமா? உங்க சோழியை பார்த்துட்டு கொஞ்சம் போறீங்களா தள்ளி? பைசா பைசா பைசா. என்னிடம் அப்போது தம்படி காசு கூட இல்லை. என் மனதில் திடீரென்று ஒரு யோசனை உதித்தது. உமா போனதும் அபுவை ரகசியமாக கூப்பிட்டேன். நீ இந்த புத்தகங்களை சந்தையில் எங்கேயாவது கொண்டு போய் விற்கிறியா? அவன் அடுத்த வாயில் கேட்டான், எவ்வளவு கமிஷன் தருவீங்க? அதெல்லாம் தர்றேன்டா என்று சொல்லிவிட்டு பார்சலை பிரித்து அபுவின் கையில் கொடுத்து அனுப்பிவிட்டு காத்திருந்தேன். சொந்த ஊர், நான் எழுதிய புத்தகம், யாராவது காசு கொடுத்து வாங்குவார்களா? ஒன்றிரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அபு வந்தான். அதிர்ஷ்டம்தான், புத்தகங்கள் எல்லாம் விற்பனையாகியிருந்தது. ஒரு புத்தகத்துக்கான விலையை முழுவதும் அபுவுக்கு கொடுத்தேன். ஒரு புத்தகத்துக்கான விலையை முழுவதும் அபுவுக்கு கொடுத்தேன். மிச்ச பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் போது எவ்வளோடா கிடைச்சிது என்று கேட்டபடி உம்மா வந்தாள். உம்மா அந்த பணத்தை பார்த்து விட்டதில் எனக்கு பயங்கரமான கோபம் வந்தது. என் பக்கத்தில் இருந்த ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து சர்வ பலத்தையும் திரட்டி விட்டேன் ஒரு எறி சுவரை பார்த்து. ஒரு பத்தாயிரம் துண்டுகளாக சிதறி கிணீம் என்று விழுந்தது கண்ணாடி டம்ளர். வீடு நிசப்தமானது. எனக்கு மனதிற்குள் பெரிய ஆஸ்வாசம் தோன்றியது. உம்மா எதுவும் பேசாமல் அதையெல்லாம் கூட்டி பொறுக்கி ஒரு காகிதத்தில் பொதிந்து தூரத்தில் கொண்டு போய் போட்டாள். திரும்பி வந்து எதுவும் சொல்லாமல் என் எதிரில் மேற்கே பார்த்து உட்கார்ந்து கொண்டாள். ஏன் எதுவுமே பேசவில்லை? நான் மிச்சமிருந்த உலக புகழ்பெற்ற மூக்கை எடுத்து பாத்துமாவின் ஆட்டிடம் நீட்டினேன். அது ஆர்வத்துடன் பக்கத்தில் வந்தது. இது ஏன் பெரிய அண்ணன்? அபு கேட்டான். நான் சொன்னேன், பாத்துமாவோட ஆடு பால்யகால சகியையும் சப்தங்களையும் ருசிச்சு சாப்பிட்டுச்சு. அப்போ நான் இன்னும் புத்தகங்கள் இருக்கு, உனக்கு தின்ன தருவேன்னு சொல்லியிருந்தேன். உலக புகழ்பெற்ற மூக்கையும் அது தின்னு பார்க்கட்டுமே, அதுக்கு கொடுக்க வேணாம் அபு சொன்னான். அபு போனதும் கிடைத்த காசில் பகுதியை உம்மாவின் மடியில் போட்டேன். உம்மா கேட்டாள், டேய், அந்த புஸ்தகம் ஒன்று என்ன விலைடா? நான் உண்மையை சொன்னேன். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு சாப்பிட வந்த அப்துல் காதர் என்னிடம் மீதி இருந்த புத்தகத்தை வாங்கி கொண்டான். ஒரு பெரிய கட்டா இருந்துச்சே. பத்து காப்பி இருந்துச்சு. ஒன்பது எண்ணத்தை அபு கிட்ட கொடுத்து வித்தேன். பைசா எங்க? ஒன்றுக்கான விலையை அபுவுக்கு கொடுத்தேன். மிச்சம் இருந்ததுல நேர் பகுதியை உமா கிட்ட கொடுத்தேன். எனக்கு எதுவும் இல்லையா? நீ அந்த புத்தகத்தை விற்று பைசாவை எடுத்துக்க.
உம்மா என்று அழைத்தபடி அவன் வீட்டுக்குள் சென்றான். அங்கே சில கசமுசா சத்தங்கள் கேட்டன. இங்கே உள்ள செலவுகளை பார்க்கறது நான் தான், நீங்க இல்லை என்று அப்துல் காதர் சொல்வது மட்டும் என் காதில் விழுந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் மகிழ்ச்சியுடன் வெளியே போனான். உம்மாவின் முகபாவத்தை கண்டபோது உம்மாவிடமிருந்த சில்லறையை அப்துல் காதர் வாங்கியிருப்பான் போல் தெரிந்தது. நான்கு மணி ஆனபோது கொச்சுண்ணியும் கதீஜாவும் வந்து என்னை அழைத்தார்கள். கொச்சுண்ணியின் வீட்டில் கொச்சுண்ணியின் வாப்பாவும் உம்மாவும் சகோதரியும் இருந்தார்கள். பாத்துமாவுக்கும் கொச்சுண்ணிக்கும் கதீஜாவுக்கும் பாத்துமாவின் ஆட்டுக்கும் குட்டிக்கும் கோழிகளுக்கும் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு ஓலை குடிசை இருப்பதாக அபு சொன்னான். இந்த விஷயம் பெரிய அண்ணனுக்கு தெரிய வேணாம்னு பெரிய அக்கா சொல்லியிருக்கா என்றும் பெரிய அண்ணன் அந்த வீட்டை கண்டிப்பாக பார்க்கணும் என்றும் அபு என்னிடம் ரகசியமாக சொல்லியிருந்தான். ஒரட்டியும் ஈரலும் வயிறு நிறைய தின்றோம். பால் சாயாவும் குடித்தோம். பாத்துமாவின் வீட்டையும் பார்த்தோம். பெரியண்ண ஏன் இங்கே வந்தீங்க என்று பாத்துமா மன வருத்தத்துடன் கேட்டாள். பாத்துமாவின் வீடு பரிதாபமாக இருந்தது. மண்ணை குழைத்து மறைத்து பனையோலை வேய்ந்த ஒரு சிறு அறை. அதன் கதவு ஏதோ ஒரு பழைய வீட்டில் உள்ளது. அது கயிற்றால் கட்டி வைக்கப்பட்டிருந்தது. பூட்டு இல்லை. பெரிய கேவலமா போயிட்டது பாத்துமா சொன்னாள். இனி நான் உயிரோடு இருந்து எதுக்கு? நான் சொன்னேன், பேசாம இரு நீ. அந்த கதவை சரிப்படுத்துறதுக்கான ரூபா நான் தர்றேன். வேண்டாம் பெரிய அண்ணன், நான் என் ஆட்டுப்பாலை விற்று சரியாக்கிடுறேன். வேண்டாம், நானே தர்றேன். அன்றிரவு நான் சாப்பாட்டை முடித்துவிட்டு வீட்டில் சேயரில் மேற்கு புறமாக திரும்பி உட்கார்ந்திருந்தேன். கொச்சுண்ணி, சுலைமான், பாத்தும்மா எல்லாரும் அங்கிருந்தார்கள். அப்துல் காதர் ஹனீஃபாவிடம் சொன்னான், டேய், நமக்கு அதிகாலையில் கிளம்பணும். கச்சேரி திறந்ததும் முதல்ல நம்ம கேஸை பதிவு பண்ணிட்டு நமக்கு இங்கே வந்துடலாம். நான் கேட்டேன், என்ன கேஸுடா? ஒரு சிவில் கேஸு. உடனே ஒரு ஜப்தியும் இருக்கும். கேஸை நான் தான் கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தேன். ஆனால் சில சம்பவங்கள் எல்லாம் நடந்து போயிடுச்சு. இனிமே அதை தள்ளி போட வழி இல்லை. என்ன சில சம்பவங்கள்? ஒரட்டி சுட்டு தேங்காய் பாலில் முக்கி பீங்கானில் அடுக்கி வச்சு கொடுக்கும்போதெல்லாம் எங்கள் ஞாபகம் வரலை. ஈரல் கறி வச்சு குழிப்பீங்கானில் நிறைய அள்ளி கொடுக்கும்போதும் எங்கள் ஞாபகம் வரலை. எங்களுக்கு மட்டும் சிங்கிள் சாயா, மற்றவங்களுக்கு ஒரட்டியும் ஈரல் கறியும். ஆனுமா சொன்னால், நானும் உம்மாவும் மைனிமாரும் வாயில எச்சியூர் இந்த வீட்டிலேயே இருந்தோம். எங்களையும் ஞாபகம் வரல. சுலைமான் சொன்னான், என்னோட ஞாபகம் மட்டும் வந்ததாக்கும். அப்துல் காதர் சொன்னான், சுலைமானே, நீ தான் ஒன்னாம் சாட்சி. பாத்துமா சொன்னாள், நான் யாருக்கெல்லாம் பயப்படணும்? உம்மாவுக்கு பயப்படணும், மைனிமார, கொழுந்திமார, என் தங்கச்சியை பயப்படணும், சின்ன அண்ணனுக்கு பயப்படணும், ஹனீஃபாவுக்கு பயப்படணும், அபுவுக்கு பயப்படணும், இப்போ சுலைமானுக்கு பயப்படணும். எனக்கு யாரும் பயப்பட வேண்டாம். அபு அவனது தொண்டையை திறந்தான்.
நான் சொன்னேன், நிறுத்துடா. பாத்துமா சொன்னாள், சின்ன அண்ணன், நான் எல்லாருக்கும் ஈரல் கறியும் ஒரட்டியும் சாயாவும் தருவேன், கொஞ்ச நாள் கூட பொறுத்துக்கோங்க போதும். எவ்வளவு நாள்? அவன் கேட்டான். அதை நான் சொல்லுவேன் சின்ன அண்ணன். டே அனீஃபா, இருந்தாலும் நீ இப்படி செய்துட்டியே, கதீஜாவோட துணியை தைக்காம நீ திருப்பி அனுப்பிட்டியே. ஹனீஃபா சொன்னான், நான் தர்மத்துக்கு தச்சிட்டு இருந்தா போதும்லா, அபுவுக்கு தினமும் சட்டை தைக்கணும், இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தைக்கணும், யாராவது கூலி தர்றீங்களா? அப்துல் காதர் சொன்னான், ஓம் பொண்டாட்டிக்கு குப்பாயும் தைக்க நானா பைசா தரணும், லைலாவுக்கு பாவாடையும் ஜம்பரும் தைக்கவும் அபிக்கு கோட்டும் டவுசரும் தைக்கவும் நானா பைசா தரணும், இது நல்லா இருக்கேடா. ஹனீஃபாவுக்கு கோபம் வந்தது. யாரும் எனக்கு எதுவும் தர வேண்டாம், நான் பட்டாளத்துக்கே போயிடுறேன், அதுவும் இன்னைக்கு ராத்திரியே போயிடுறேன். அப்போது ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் சொன்னேன், டே இருடா, ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நீ பட்டாளத்துக்கு போ. நீ எப்பவும் பட்டாளத்திலேருந்து லீவில் வந்துட்டு திரும்பி போகும்போது எர்ணாகுளத்துக்கு வந்து என்னை பார்த்துட்டு தானே போவ. அப்போ எல்லாம் நீ என்கிட்ட இருந்து அஞ்சும் பத்தும் கடை வாங்கிட்டு தான் போவ. கேட்டால் இருந்ததெல்லாம் அம்மா வாங்கிட்டா, அப்துல் அண்ணன் வாங்கிட்டான்னு சொல்லுவ. அதில் ஒரு ரூபா கூட நீ எனக்கு திருப்பி அனுப்புனது கிடையாது. எட்ரா இப்போ அதையெல்லாம். ஹனீஃபா உடனே ஐசாமாவை கூப்பிட்டான். இறங்குடி வெளியே, பிள்ளைங்களையும் தூக்கிட்டு. இந்த வீட்டில் இனிமேல் நாம் இருக்கக்கூடாது. ஆளுகளை குறை சொல்லி தலையில் ஏறுறது. நமக்கு அங்கே போய் ஏதாவது ஓலைக்கீட்டை வச்சு மறைச்சி இருக்கலாம், வா எலும்புடா அபி. நான் கேட்டேன், டேய் நீ எனக்கு ரூபா தர வேண்டியது உண்மையா இல்லையா? அவன் சொன்னான், அதெல்லாம் அந்த காலத்தில் இல்லையா பெரியண்ணு, அதையெல்லாம் இப்போ யாராவது நினச்சி பார்ப்பாங்களா? அப்படியாவது தர வேண்டியது உண்மைன்னு ஒத்துக்கிட்டியே, சந்தோஷம். நான் போய் படுத்தேன். அதிகாலை நான்கு மணிக்கு பாத்தும்மாவும் கொச்சுன்னியும் கதீஜாவும் புறப்படும் சலசலப்பில் கண் விழித்து அப்படியே அசையாமல் படுத்திருந்தேன். உம்மா கேட்டாள், நீ எழும்பிட்டியா? படுத்திருக்கேன், என்ன? உம்மா சொன்னாள், உன்கிட்ட இருக்கிற பைசாவில் எனக்கு ஒரு ரூபா தா, யாரும் அறிய வேண்டாம். நேத்தைக்கு தந்தனே. அதையெல்லாம் அப்துல் வாங்கிட்டான். அவன் இல்லையா வீட்டை கவனிக்கிறான், எத்தனை பேர்த்துக்கு செலவு பார்க்கணும், தினசரி எத்தனை ரூபா வேணும்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்கள் பாட்டுக்கு போங்க, நீங்கள் ஏதாவது பேசுனா நான் இப்போவே இங்கிருந்து போயிடுவேன். உம்மா எதுவுமே பேசவில்லை. நான் அசையாமல் படுத்திருந்தேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நான் வந்திருந்த போது நடந்த ஒரு சம்பவத்தை நினைத்து பார்த்தபடி. அப்போது நான் தங்கியிருந்தது எப்போதும் தங்கியிருக்கும் அந்த சிறு வீட்டில்தான். இங்கே வந்து சேர்ந்தது ஒரு ஸ்பெஷல் காரில். கார் வந்து வீட்டின் முன் நின்றதும் ஆட்கள் வந்து கூடிவிட்டார்கள். நான் டாக்ஸி டிரைவருக்கு நோட்டை எண்ணி கொடுப்பதை எல்லாரும் பார்த்தார்கள். அன்றிரவு நான் சாப்பாடெல்லாம் முடித்து படுக்க போகும்போது அப்துல் காதரும் உம்மாவும் ஹனீஃபாவும் வந்தார்கள். வந்ததுமே அப்துல் காதர் சொன்னான், அண்ணன் பணம் ஏதாவது இருந்தால் இங்கே வைக்க வேண்டாம், என்கிட்ட தாங்க, திருடனுங்க எவனாவது வந்துடுவானுங்க, வந்தா அடிச்சு கொன்று போடுவானுங்க. நான் ஐநூறு ரூபாவை எண்ணி உம்மாவின் கண்முன் வைத்து அவனிடம் கொடுத்தேன். திருடனுங்க வந்து என்னை அடித்து கொள்ளட்டும், பணம் போகாதல்லவா? எல்லாரும் திருப்தியுடன் திரும்பி போனார்கள். நான் அமைதியாக அப்படியே படுத்து ஒரு பீடியை பற்ற வைத்தேன். அப்போது யாரோ ஒரு ஆள் வீட்டுக்குள் நிற்பதாக எனக்கு தோன்றியது.
பிச்சுவா கத்தியால் என்னை கொன்றுவிட்டு பணத்தை கொள்ளையிட வந்த திருட்டு தொழிலாளியோ? ஒரு சிறு பயத்துடன் நான் கேட்டேன், யாரது? நாதாண்டா, உமா மெதுவாக சொன்னாள். யாருக்கும் தெரியாம வந்திருக்கேன். என்ன விஷயம்? டேய், காதும் காதும் வச்சது போல் யாரும் அறியாம நீ எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா தா, ஒருத்தரும் அறியக்கூடாது. உமாவல்லவா, பெற்று முளைப்பால் தந்து வளர்த்தியதாக கருதப்படும் தாயல்லவா? நான் இருபத்தைந்து ரூபாயை உடனே எடுத்து கொடுத்தேன். அப்படி அமைதியாக படுத்து தூங்கினேன். மறுநாள் முதல் கடன் வாங்க வருபவர்களின் ஒரு பிரவாகம். அதிகமும் பெண்கள்தான், முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல. நான் எல்லாரிடமிருந்தும் தாய்ப்பால் கொடுத்திருக்கிறேனாம். பிள்ளைக்கு அது மறந்து போயிடுச்சா, எனக்கு ரெண்டு ரூபாய் தாமோனே. நான் அப்படி இரண்டும் நான்கும் ஐந்துமாக கொடுக்க தொடங்கினேன். அது கிட்டத்தட்ட நூறை எட்டிய போது, இல்லை, நான் யார்கிட்ட இருந்தும் தாய்ப்பால் குடிச்சது கிடையாது என்ற உறுதியான அறிவிப்புடன் உட்கார்ந்து விட்டேன். இதனிடையே மற்றொரு வேடிக்கையும் நடந்து கொண்டிருந்தது. உம்மா அபியையும் பாத்துக்குட்டியையும் தூக்கி வருவாள். ஏதாவது கொடுல அந்த பிள்ளைங்களுக்கு, பைசாவாக எதுவும் கொடுக்காம மட்டுமல்ல. டேய், நீ இப்போ இங்கேயே வந்துட்ட, உன்னை பார்க்க உன் கூட்டாளிங்க வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு சோறு கொடுக்கறது எதுல? இலை போட்டு அது போக்கத்து செய்கிறது போல் ஆயிடும். நமக்கு கொஞ்சம் தட்டுகளும் பீங்கானும் குழி பீங்கானும் கிளாஸும் வாங்கணும். என்கிட்ட பைசா கிடையாது. அப்படின்னா நான் அந்த ஆனப்பரம்பு கடையில் போய் நீ சொன்னதாக வாங்குவேன். மூதாட்டி செய்து விடவும் செய்வாள். ஆனப்பரம்பில் வர்க்கி குஞ்சுவுக்கு ஒரு பெரிய ஸ்டேஷ்னரி கடை இருக்கிறது. மேற்படியான் என் நண்பனும் கூட. உமாவை அங்கே போகவிட்டால் கடையில் உள்ள சாமான்களை முழுவதையும் அள்ளி கொண்டு வரவும் தயங்க மாட்டாள். நான் சொன்னேன், உமா போக வேண்டாம், நான் வாங்கிட்டு வரேன். நான் போய் ஒரு சுமடு சாதனங்களை வாங்கி ஒரு ஆளை ஏற்பாடு செய்து கொண்டு வந்து கொடுத்தேன். பிறகு அமைதியாக அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உமா சொன்னாள், டேய், எதுவானாலும் இப்போ நீங்க வந்துட்ட, உன் கூட்டாளிங்க வந்தா எங்க படுத்து தூங்குவாங்க, நீ கொஞ்சம் மெத்த பாயும் தலையணையும் வாங்கிடு. நீங்க சும்மா போங்கம்மா. எதுக்கு தொந்தரவில்லாமல் இருக்கட்டுமே என்று அதையும் வாங்கி கொடுத்தேன். அப்போது உம்மாவுக்கு ஒரு செம்பு பாத்திரம் தேவை. நெல் ஏதாவது கிடைத்தால் வேக வைப்பதற்கு, குளிப்பதற்கு தண்ணீர் நிறைத்தும் வைக்கலாம். நியாயமான விஷயம்தானே நான் நினைத்து கொண்டேன். செம்பு பாத்திரத்திற்கு அடுத்தது காளை வண்டி, அதற்கு பிறகு மோட்டார் கார். ஹம் பெட்டியையும் படுக்கையும் எடுத்துக்கொண்டு நான் புறப்பட்டு விட்டேன். வர்கலை தாண்டி மதராஸை சுற்றி திரிந்து திரும்பவும் வந்தேன், திரும்பவும் போனேன், திரும்பவும் வந்தேன். அப்படி வந்த ஒரு வருகைதான் இதுவும். ஹனீஃபா பட்டாளத்துக்கு போய்விடுவேன் என்று சொல்வது போல் அல்ல, நான் போவேன் என்று சொன்னால் போயே விடுவேன். ஆகவே உம்மா அசையாமல் பேசாமல் படுத்திருந்தாள். நான் எழுந்து சென்று பெட்டியை திறந்து மிச்சமிருந்த காசு முழுவதையும் எடுத்து கொடுத்துவிட்டு சொன்னேன், இனிமே பயப்படாதீங்க, நான் போக நினைச்சாலும் போக முடியாது, வண்டி காசு கூட இல்லை, இனி நீங்களே என்னை கவனிச்சுக்குங்க.
நினைவுகள் அப்படியே போயின. நாட்கள் கடந்தன. அப்போது ஒரு அற்புத நிகழ்ச்சி நடந்தது. மாதர்குல மாணிக்கங்களின் அழகிய வினோதங்கள். பாத்துமாவின் ஆட்டிலிருந்து இரண்டு ஆணுமாக்களும் ஒரு ஐசாமாவும் உம்மாவும் சேர்ந்து திரும்பவும் பால் கறந்தார்கள். சாயா குடித்தார்கள். குட்டி இல்லாமல் தான். ஒரு தடவை அல்ல, இப்படி பல தடவைகள் நடந்தன பால் திருட்டு. குட்டி இல்லாமல் ஆடு பால் தராது என்ற புனிதமான நம்பிக்கையுடனும் நிம்மதியுடனும் மன அமைதியுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் பாத்துமா. சும்மா ஒரு வேடிக்கைக்காக அபியையும் பாத்துக்குட்டியையும் ஆட்டுக்குட்டிகளாக்கும் ஒரு முயற்சி நடந்தது. ஆனால் பலிக்கவில்லை. கடைசியில் சுபேதாவும் ரஷீதும் ஆட்டுக்குட்டிகளானார்கள். ஆட்டின் மடியை சூப்பி குடித்தார்கள். பொய்யாட்டுக்குட்டிகள். இந்த திடுக்கிடும் சம்பவத்தை தான் பாத்துமா அறிந்தாள். அவள் நெஞ்சில் அறைந்து அழுதாள். நீங்கள்லாம் மனுஷ பிறவிங்க தானா, இருந்தாலும் இப்படி செய்துட்டீங்களே, வேண்டாம், நானே உங்களுக்கு பால் தந்துடுறேன். மறுநாள் முதல் பாத்துமாவின் சார்பாக அரை குப்பி பால் வீட்டுக்கு வர தொடங்கியது. சுபேதா, ரஷீது, அபி, ஆரிஃபா, லைலா, பாத்துக்குட்டி எல்லாருக்கும் தாராளம். ஆணுமாமார்களுக்கும் ஐசாமாவுக்கும் உம்மாவுக்கும் கூட பால் சாயாதான். இப்போது ஆட்டுடன் சேர்ந்து குட்டியும் வருகிறது. கூடவே தண்ணீர் கலக்காத சுத்தமான அரை குப்பி பாலுடன் கதீஜாவும். இப்படியாக இரண்டு வகையான பால் வீட்டுக்கு கிடைக்கிறது. ஒன்று அழகாக திருடுவது, இன்னொன்று நேர்மையாக பரஸ்பர நல்லெண்ணத்துடன் பாத்துமா கொடுத்து அனுப்புவது. பாவம் பாத்துமா, அவள்தான் என்ன செய்வாள்? ஒரு ரகசியத்தை மட்டும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இந்த அறிவுகளெல்லாம் பெண்களில் யாருக்கு முதலில் தோன்றியிருக்கும்? சுபம்.